வணக்கம். என்னுடைய இனிய நண்பர், அன்பு நண்பர் radharavi நடிக்க வந்து ஐம்பது வருஷம் ஆகுது. datho radharavi அப்படின்னு சொல்கிறதுல நான் பெருமைப்படுறேன். ஆனால் என்னுடைய அன்பு மாப்பிள்ளை radharavi அப்படின்னு சொல்கிறதுல தான் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். சாதாரண விஷயம் இல்லைங்க, ஐம்பது வருஷமாக ஒரு நடிகர் நடிக்கிறது அப்படிங்கிறது. ராதாரவிக்கு என்ன பிரச்சனைனா, நடிகவேல் மகனாக இருப்பது எவ்வளோ பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டோ அதே அளவுக்கு நடிகவேல் உடைய மகனாக இருக்கிறது மைனஸ் பாயிண்ட். ஏன்னா ஒரு மாபெரும் நடிகர், அவர் கூட கம்பேர் பண்ணிட்டே இருப்பாங்க. அதிலிருந்து மீண்டு வந்து தனக்குன்னு ஒரு பேர் எடுக்கிறது பெரிய விஷயம். அவர் நூற்றுக்கணக்கான படம் நடிச்சிருப்பார். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு நடிகனுடைய வெர்சட்டாலிட்டி அப்படிங்கிறது யார் வேணாலும் பாருங்கள். சின்ன சின்ன மாப்பிள்ளை ராதாரவிக்கும் உடன்பிறப்பில் சுகன்யாக்கு அப்பாவை நடித்த ராதாரவிக்கும் பிசாசு படத்தில் அந்த ஹீரோயினாக நடித்த ராதாரவிக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது. அவர் நினச்சாருன்னா, மக்கள் ஆசைப்பட்டா, டைரக்டர் ஆசைப்பட்டா நடிகவேல் மாதிரி நடிப்பார். இல்லைன்னா அவருக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் இருக்குது. அது வந்து ஒரு அசைக்க முடியாத ஆணித்தரமான உண்மை. அப்புறம் ரத்த கண்ணீர் நாடகத்தை நான் பார்த்தேன், நம்ம மாப்பிள்ளை நடித்த நாடகம். ஏன்னா என் வயசுக்கு நான் நடிகவேலுடைய ரத்த கண்ணீர் பார்த்ததில்லை. என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிறாப்புல, அப்படியே அச்சு பசகாமல் இருந்தது. ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. அவருடைய ஒரு நடிகர் சங்கத்தை அவர் எடுத்து வழி நடத்தின விதமாட்டும், அதை கட்டி காப்பாற்று கொண்டு வந்து இன்னைக்கு வரைக்கும் நிறுத்தி இருக்கிற விதமாட்டும் மிக மிக பாராட்டுக்குரியது. kadaisithotta, எனக்கு உண்மையிலே இந்த டைட்டில் ரொம்ப பிடிச்சது. சூப்பரான டைட்டில். ஆனால் படத்துக்கு பேர் தான் kadaisithotta. இந்த radharavi என்னுடைய மாப்பிள்ளை, இது வந்து kadaisithotta இல்லை, இது வந்து எப்பொழுதுமே தொடரும் தோட்டா. இந்த தோட்டா தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் கலையுலகில் என்று மனமாற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.